Welcome to my your channel. எல்லோரும் நலமாக இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி என்ன வீடியோனா, அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை பார்த்துட்டு எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்கள். இன்றைக்கி என்ன வீடியோனா, இன்றைக்கி இன்றைக்கி காலிஃப்ளவர் பொரித்தோம். அதை தான் ஒரு வீடியோவாக எடுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். அதை தான் உங்கள்கிட்ட இப்போ ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மேம் காலிஃப்ளவர் பொரிச்சிட்ருக்கோம், பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது. பொரிச்சிட்டு இருக்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குது. வாங்க எங்கள் கூட சேர்ந்து சாப்பிட வாங்க ஃப்ரெண்ட்ஸ். மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கலர் பார்த்திங்கன்னா சோப்பு கலருக்கு. இந்த வீடியோ வந்து நான் செல்லோட லைட் டார்ச் ஆஃப் பண்ணிட்டேன். இது ஒரு சோப்பு கலர். சரி, இது ஒரு வீடியோவாக எடுக்கு. இது ஒரு கலர் நல்லா இருக்குது பார்த்தீங்களா? லைட் ஆன் பண்ணிவிட்டு அது ஒரு இது ஒரு கலராக இருக்குது காலிஃப்ளவர். இப்போ நம்ம காலிஃப்ளவர் ரெடி ஆகிட்டு நம்ம எடுத்து பிளேட்டில் வச்சிட்டோம். சூப்பராக இருக்குது, சாப்பிட்றதுக்கே அது நல்ல எம்மியாக இருக்கும். இப்போ நம்ம இதை வந்து டெக்கரேஷன் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க என் கூட சேர்ந்து டெக்கரேஷன் பண்ணுங்கள். நம்ம வெங்காயம் ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி வச்சிட்டோம், டொமேட்டோஸ் வெட்டி வச்சிட்டோம், கா கருவேப்பிலையும் வச்சிட்டோம். அடுத்தாப்பில் காலிஃப்ளவர் பிளேட்டில் எடுத்து வைக்க போகிறோம். வச்சாச்சு. அது மேலே ஒரு மல்லி இலையை நல்லா தூவி விட்டாச்சு. அடுத்து டொமேட்டோ சாஸ் டொமேட்டோ சாஸ் வச்சு பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? அப்படியே ஒரு லைக் பண்ணிடுங்க, நம்ம வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரிட்ஜிலேருந்து டொமேட்டோ சாஸ் எடுத்துகிட்டு இருந்தேன், அதனால தான் இந்த வீடியோ அப்படி கொஞ்சம் லாங்காக அப்படி போயிட்டு வருது ஃப்ரெண்ட்ஸ். டொமேட்டோ சாஸ் எடுத்தாச்சு. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா டெக்கரேஷன். சாப்பிடாம ஆரம்பிக்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க என் கூட சேர்ந்து சாப்பிட வாங்க.
அந்த சாஸையும் அந்த வெங்காயத்தையும் லெமன் வைக்க நான் மறந்துட்டேன். வீட்டில் இருந்துச்சு, நான் அதை வைக்க தான் மறந்துட்டேன். லெமன் அது லெமன்லேயே மேலே புளிஞ்சு டொமேட்டோ சாஸ் வெங்காயம் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். லெமன் தான் விட்டுட்டேன், மறந்துட்டேன். Thank you friends. இந்த வீடியோ இதோட முடியுது. அடுத்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. அடுத்து நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் friends. Thank you so much.